ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
அம்மா அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதுங்கம்மா. கெட்டிமேளம் கெட்டிமேளம் கெட்டிமேளம்.
அம்மா பேருமா பேருமா லட்சுமி அவர்கள் இங்கே மணமக்களை பாராட்டு.
என் மருமகளுக்கு
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை தொட்டுக் கொள்ளட்டும்.
தெரியா உங்க பாட்டன் பேர் என்ன, உங்க பாட்டி பேர் என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
பெருமாள் கவுண்டர்.
பெருமாள் கவுண்டர்ல இங்க இங்க சொல்லு, உங்க வீட்டுக்காரர் சொல்லல. பெருமாள் கஞ்சி ஜம்முகார் சிவத்திரானா சொல்லுங்க. அப்பா பேர் என்ன சொல்லுங்க, பாட்டன் பேர் என்ன சொல்லுங்க.
அப்பா பேர் ஜம்மு மகான்.
ஜமார் சிவத்திராய. அம்மா பேரு
அசையந்தி
அசேனியாமதேசா. குலதெய்வம் பேரு காமாட்சி அம்மன் தும்பையா சொல்லுங்க.
காமாட்சி.
தேவேந்திர மகாராஜ குமார்த்தி ஆகிய உன் பேரு இந்திராணி. உங்க அம்மா பேரு அது இந்திராணியா? உன் பேரு இந்திராணியா? ஏன்னா அப்படி சொல்ல அந்த
மந்திரமாலைய மருமக பேரு வன்னியா.
ஆயி.
அட அட அட, என் மகனை பார், பார்த்து கொண்டே இருக்கலாம். என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு மகனே.
சவுத்து
பார்த்தாயா சம்பந்தியே, உனக்கு மாமனார்
ஆஹா, மாமனாரா?
வணங்கி கொள்ளப்பா.
மாமா என வாழ்த்துங்கள்.
மாமா பொண்ணு குடி.
உனக்கு தானே வந்திருக்காரு.
வந்து விட்டேன். என் மகளை அழைக்கலாமா?
அழைத்து விட்டால் போதும். மருமகளே, என் மருமக குனிந்த தலை நிமிரவே மாட்டிருக்க. அழகு அழகு, சிரிச்சா பல்ல அழகு என் மருமகளுக்கு.
ஆமாம்மா குஞ்சிக்கினே போறாங்கம்மா.
குனிந்து கொண்டே போகிறார்கள். இப்பொழுதே திருமணம் நடக்க வேண்டும் அல்லவா? உட்காருங்க, மணமேடையில் அமருங்க.
மாப்பிள்ளையும் மணப்பெண்ணு அமருங்கள்.
இந்த மைக்
ஐயா மழைக்கு வேணுமா?
என்கிட்ட
வன்னியனே, ஓம் சுக்லாம்பரம் சஜ்வர்ணம் சதுர்புஜம் பிரசனமக கணபதே நம. ஓங்கார கணதாய மக விவாகாய நம துருவமாய நமக மாங்கல்ய பவாய நமக தத்வமகாய நமக தத்வர்ஹா நட்சத்திர தேவதாய நமக பூர்மாசனா மகான் மாத்திரம் தேவாதிஷேகம் கர்வேதமான வித்ருஹ சர்வாதயம் சர்வமங்களவாச்சரிமே போட்டுருங்க. பேசுனா போட்டுரு. பேசுனமே பிரச மாலை மாட்டிக்க. மாலை போட்டுரு, மாலை போட்டுரு, அப்புறம் மாத்திக்கலாம். மாலையை போட்டுரு, போட்டுங்க அப்படியே. ஓம் கணபதி சமாத்ருஹே சமாதிமஹ குருதேவதா சமாதித்மிஹ சுமாசர்மா ஹரோத்ரியா சமாப்பியா திவேஸ்வரமாயா திவேத்ரியா. உங்க பாட்டன் பேர் என்ன, உங்க பாட்டி பேர் என்ன சொல்லுங்க, சொல்லுங்க. பெருமாள் கவுண்டர்ல இங்க இங்க சொல்லு, உங்க வீட்டுக்காரர் சொல்லல. பெருமாள் கஞ்சி முகார் சிவத்திரானா சொல்லுங்க. அப்பா பேர் என்ன சொல்லுங்க, உங்க பாட்டன் பேர் என்ன சொல்லுங்க. ஜமார் சிவத்திராய. அம்மா பேரு அசேனியாமதேசா. குலதெய்வம் பேரு காமாட்சி அம்மன் தும்பையா சொல்லுங்க. தேவேந்திர மகாராஜ குமார்த்தி ஆகிய உன் பேரு இந்திராணி. உங்க அம்மா பேரு அது இந்திராணியா? உன் பேரு இந்திராணியா? வேணா அப்படி சொல்ல அந்த இந்திராணியை சொல்லிக்கிற சிறுவாசிரம் சமர்ப்பியாவும் சொன்ன மாதிரி சொல்றேன்.
மாலைய மருமக பேரு.
உம்பரத்தினேன்மா மகாதேவசனையா. குலதெய்வம் பேரு, குலதெய்வம் குலதெய்வம் சொல்லுங்க. காமாட்சி அம்மன் தேவதாம் சர்வப்பிரதாய மக திவாதம் காட்டிக்க. தர்மே திருமாய் மகே ஜத்மனாம் கோம்குதா ஜம்மரிஷுபத்ராணாய மகா துர்கா சர்வங்களவாதியா விவாகாரமத்தியனம் சமர்ப்பதிய முப்பத்து முக்களோடு அபத்தேனா ரிஷி கூட்டுமா சாட்சியாக கிண்ணர் குமசாட்சியாக சாரதீஸ்வராக சாமி கட்சியாக அவிகல் சாட்சியாக கிண்ணர் குமசாட்சியாக மகாமணி சாட்சியாக உத்தார் சாட்சியாக காமாட்சியம்மன் சாட்சியாக சுகமுகூர்த்தம் நடக்கிறப்பதால் அனைத்து பக்த கோடிகளும் அனைவரும் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்க வாங்க. ஓம் பிரமிதி மகத்யால சமாதே சர்வங்களவாதிஹாம் சமர்ப்பயாமி. தேசம் சமர்ப்பியே. ஓம் பிரம்மாதேஸ்வரா ஓம் கரேஸ்வராய மகே தத்தம் திவேத்வஹ திருமங்களவாசிரார் ஓக்ரத முத்தீனாய மக சமர்ப்பயாமி. ஓங்கார கணவிஸ்ததாய மக சமாத்யாம் யக்னி பகவானாமதேசா சர்வாஹ ஓங்கார கல்பதே சுபப்பிரதமக மகாதேவரஸ்ரமஹ. ஓம் கணனை ததாய சமர்ப்பயாமி.
நைவேதியாய மக சமர்ப்பயாமி. கோப்ரண அபிஷேகம் சொட்டு போடு, மூணு சொட்டு. பிரவேசனம் பிரபானா ரகுத்ரிணா ஜீவசோகானா நைவேதியாய மக அக்னி பகவானாம் தேசா தடுவது மேல திவேத்திரமேர்மாத்ம சமர்ப்பண மக தேட்சணம் பிரவேசாய மகாதேவதாசிரம் பிரவாசேதங்கிட்ட கொடு. சமர்ப்பயாமி. வீட்டுக்காரிக்கிட்ட பிரபானம் தந்தேச மகா தேவக்ஷண விக்ரதேனாய மக பிரவேசதேவ வன்னிய மகாராஜனுக்கும் லாவண்ய சார்வேலைக்கும் சுகமோகத்திலே அடுத்த பக்தருடைய நிர்வாகத்துருஷம் சமர்ப்பியாரம் சமீதாய மகத்துர. ஓம் அனம் ஜெகமாச்சாரமாய மக சமர்ப்பயாமி. ஓங்கார கணத்து பிடிங்க. ஓம் சிரம் பிரேசாய. அம்மா தொட்டு கொடு, அம்மா தொட்டு. சுபாசிரமத்தே நம மகப்பிரயாய மக. அங்க கூட, அங்க கூட மாமனார் கிட்ட கொடு. ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்படியே அப்படியே அப்படியே. ஓம் பிரபாசே மகாதத்திரஹ அங்காரகள் ஸ்வயமாக.
பாத்தியா பாப்பா, கல்யாணம் ஆகாத மொழி வாங்குறாங்கப்பா.
ஓம் அம்மா வன்னியனுக்கு மொழி வாத்தனா வாத்தலாம், அவங்க வீட்டுக்காரி மொழி வாத்தனா வாத்தலாம். ஆயிரம் கூட ரெண்டாயிரம் கூட நூறு இரநூறு வாத்தாதீங்க. சிவாத்திரமேசனியாமக தேவேஸ்வரமார்வஸ்தேஹாம். ஓம் மணிமனோசர குருவேஸ்வர. அப்படியே வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா, அப்படியே வா, அப்படியே. ஓம் பிரமேதம் திரிசீலம் கங்காதேஸ்வராய நமக. ஓம் ஜெய மாத்ரிஹாம் சிற்பார்ஹாம் பத்மீனா ஜமதாயிரசர்மாஹாம் தேவஸ்ரம் பிரபாஹாம் தத்தோ தேனாய மக தத்தோ ரிவாபதி ஆள் கொஞ்சம் கூட இப்படி பிரவேசனம் பிரபாஹாம் பிரபத்தி நீங்க வச்சுக்கிறீங்களா? ஓம் பரிதேவசாய மகத்துரே சர்வாய நமக. ஓம் ஜலம் சத்யநேனம் சமர்ப்பயாமி.
அம்மா நாடகம் முடியல, உட்காருங்க.
கிராமத்திலே மேடையிலே கல்யாணம் நடக்குதுங்கம்மா, அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதுங்கம்மா. வயலூர் கிராமத்திலே, வயலூர் கிராமத்திலே வன்னிய மேடையிலே கல்யாணம் நடக்குதுங்கம்மா, அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதுங்கம்மா. ஊரறிய நாடறிய காமாட்சி துணை புரிய, ஊரறிய நாடறிய காமாட்சி துணை புரிய கல்யாணம் நடக்குதுங்கம்மா, அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதுங்கம்மா. கெட்டுமேளம் கெட்டுமேளம் கெட்டுமேளம்.
அம்மா பேருமா பேருமா லட்சுமி அவர்கள் இங்கே மணமக்களை பாராட்டி ரூபாய் ஐம்பது ரூபாய் முடிப்பணமாக வாழ்த்திருக்கிறார்கள்.
அம்மா, என் மருமகளுக்கே வரோம்.
நன்றி தெரிவித்து அதே ஐயா மணி ஆ மணி ராஜாமணி அந்த குடும்பத்தின் சார்பாக இங்கே மணமக்களை பாராட்டி முடிப்பணமாக ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். ஐயா காவல்துறை அதிகாரி பி சி பழனி ஐயா அவர்கள் இன்னும் மதிப்புக்குரிய அந்த குடும்பத்தின் சார்பாக முடிப்பணமாக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நமது காண்டி காஞ்சிபுரம் யூடியூப் சேனல் சார்பாக அண்ணா சுதாகர் அண்ணா அந்த குடும்பத்தின் சார்பாக அசோக்குமார் அந்த அன்புள்ளங்கள் ரூபாய் முடிப்பணமாக ரூபாய் நூறு ரூபாய் வாழ்த்திருக்கிறார்கள். அவருக்கு ஆண் குழந்தையே பிறக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அடேங்கப்பா ஹரிஸ் யூடியூப் சேனல் உரிமையாளர் சிவமணி அவர்கள் இங்கு முடிப்பணமாக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்க அம்மா வராங்க. அம்மா
நமது மோட்டர் சேர்ந்த ராமகிருஷ்ணன் திருவாளர் ராமகிருஷ்ண ஐயா குடும்பத்தின் சார்பாக முடிப்பணமாக ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். இந்த வாங்கியம்மா.
கொடுக்க வேண்டிய மனமடுத்த உயர்ந்த உள்ளமாக திகழ்ந்து வரக்கூடிய வயலூர் கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய கார் மன்னன் அவர்கள் மணமக்களை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் ஒரு காணிக்கை கொடுக்க மறு காணிக்கை மலை போல வளர வேண்டும் என்று அம்மனை வேண்டி வழங்கிக் கொள்கிறோம்.
மோட்டர் சேர்ந்த கஸ்தூரி கஸ்தூரி அவர்கள் இங்கு ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள் முடிப்பணமாக. நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பாருமா, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஏழுமலை அந்த அன்புள்ளங்கள் ரூபாய் இருநூறு மொழிப்பணமாக வாழ்த்திருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பாதுரை பாருங்க, அப்பாதுரை அவர்கள் இங்கு இங்கு மணமக்களுடைய அம்மாவுக்காக ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். காமாட்சி அம்மனுக்காக ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சைலண்ட் மகனே.
ஏம்மா வன்னியனுக்கு யார் அத்தைங்க யாரும் வந்து பட்டத்தை கட்ட காணமே.
அம்மா, எல்லாருமே
இங்கே மணமக்களை பாராட்டி என்னுடைய சுவாமிகள் கிருஷ்ண சுவாமிகள் ஐயா குடும்பத்தின் சார்பாக, காஞ்சனா அம்மையார் கிருஷ்ணசுவாமி அந்த குடும்பத்தின் சார்பாக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மகனே, திருமணம் சிறப்பாக முடிந்து விட்டது.
அம்மா, ஆமா, இருந்தாலும் நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
ஆமா, வேற என்ன மகனே? சந்தோஷமாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் அல்லவா?
ஆமாம்.
நாங்க இருவரும் புறப்படணுமா?
ஆக
சம்மந்தி புறப்படுங்கள்.
பாலும் பழம் ரெடி பண்ணிட்டீங்களாமா?
இருந்தாலும் மந்திரமாலை நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏன் எதற்காக என்றால் நாம் இருவருக்கும் பிள்ளைகள் பிறக்க வேண்டும்.
ஜோ
அப்படி பிள்ளைகள் பிறந்தால்தான் நாம் அந்த வாதாபி எலதாபி என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கர்களை அழிக்க முடியும். ஆகினால்தான் நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது. நாம் இருவரும் ஒற்றுமையோடு ஒன்றாக இருக்க வேண்டும். இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது.
என்னது? விக்னேஷ் அவர் குழந்தை செல்வங்கி மணமக்களை பாராட்டி ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். மாப்பிள்ள யார் தெரியலையா அவரு?
யாரு
அவர் தான் உனக்கு சின்ன மச்சான்.
பொண்ணுக்கு தம்பி?
பொண்ணுக்கு நாத்தனார் யாரும் காண போல இந்த ஊர்ல.
ஒருத்தர் கூட காண போல இருக்குமா நாத்தனார் யாரும்? சரி, இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆ ஆ
ஒருவர்
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். அப்படியா? ஒருவர் கேட்டு
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஏப்பா பேர் கேள்ப்பா முதல்ல. பேர் என்ன ராஜா? ஆ பாத்து, பொண்ணுக்கு நாத்தனார் கல்பட்டா.
கல்பட்டு அவர்கள் இங்கே பாருங்க, நாத்தனாருக்காக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி திரு. அதே போன்று நமது கோட்டப்பட்டி சேர்ந்த அப்பா பேரு நம்ம ஏழுமலையா எல்லப்பன் ஐயா. பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு உண்மையான மாமனாரே அவர் தான். ஏன்னா அந்த வேஷாரர் அவங்க அப்பா அவரு. மருமகளை பாராட்டி ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்வோம்.
ஆமா, வேகமா இது குழந்தை ரக பண்ணுவாங்க.
நன்றி நன்றி. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போலே ஆடலாம் பாடலாம்.
கூடம் சொட்டும் தேனை போல்
சொல்லும் வார்த்தைகள்
பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வை
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும்
ஆசை எண்ணங்கள்.
எல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள்
பள்ளி பாடங்கள்
இன்னும் என்னென்ன
மன்னல் லீலைகள்,
சொல்லித்தாருங்கள், பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்.
தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பாவை உங்கள் சொந்தங்கள் நத்தை போல்
உங்கள் சொந்தங்கள், நகை பாவை அங்கங்கள் சொந்தங்கள் ஏந்தி கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டி காவல்கள்
விட்டு செல்லட்டும்
கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
கட்டு காவல்களை விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை தொட்டு கொள்ளட்டும்.
கட்டை காவல்கள் நல்ல கன்னி பெண்ணின் பின்னிக் கொள்ளட்டும் மயில் பாவை என்னோடு, கீதம் உன்னோடு, மயில் பாவை என்னோடு, உன்னோடு,
கீதம் உன்னோடு ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலி ஆடலாம் பாடலாம்.
என்ன என் மகனும் மருமகளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று உரைத்து விட்டு சென்றார்கள். சென்ற மகனை இதுவரை காணவில்லை. மகனே வண்டியா?
அம்மா, நீங்கள் உரைத்த பிரகாரம் எங்களுக்கு ஐந்து பிள்ளைகள் பிறந்து விட்டது.
அப்படியா?
ஆமா,
பாருடா, என்ன பாஸ் ஆகிறானோ கொஞ்ச நேரத்தை அஞ்சு பேரு.
மணமகிழ்ந்தே.
அத்தை, இத பாருங்க.
மகனே, ஏற்கனவே என் மருமக ஒல்லியா இருக்கிற ஐந்து புள்ளைய பார்த்துட்டா. இத பாரு, குழந்தைய தாளாட்டும்.
அம்மா நீங்க இந்த மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கலாம், என்னடா நம்ம பத்து மாதம் சுமந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்துக்கிறோம், ரெண்டு நிமிஷம் எப்படி பெத்துக்கிறாங்களே? எப்படின்னா தேவர்கள் எல்லாம் வந்து கண்ணால பார்த்தாலே குழந்தை பிறக்கும். அது அது அதனால்தான் ரிஷி பிண்டம் இரவு தங்கா சொல்லுவாங்க. அந்த தேவர்கள் அவங்க இருவரும் ஒன்று ஒன்று சேரும் போதே குழந்தை உருவாயிடும். அதுதான் அது தனி மகத்துவம். அந்த நம்ம பாமர மக்கள் தான் பத்து மாதம் சுமந்திருந்து பெற்றாங்க. தேவர்கள்லாம் எங்க நினைக்கிறாங்களோ, தொப்புல இருந்து ஒரு குழந்தை பிறக்க வைப்பாங்க, காலில இருந்து ஒரு குழந்தை பிறப்பாங்க. அவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அது நினைத்த காரியம் அவங்களுக்கு கை கூடும். அதான் தேவர்கள், நம்ம மானிடர்கள். நமது சந்தமேடு சேர்ந்த சிவசங்கரன் ஐயா, இன்னும் திருவாளர் சிவசங்கரன் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக என்னுடைய இங்கே வன்னியனாக இருக்கக்கூடிய தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் இருநூறு வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மா, ஐந்து பிள்ளைகள் பிறந்து வாலிபம் தடுத்து விட்டார்கள்.
மகனே, அப்படியா?
இருந்தாலும் புறப்பட வேண்டும். நீங்கள் உரைத்த பிரகாரம் ஐந்து பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு புறப்படுகிறேன். அந்த வாதாபி எனதாவி என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கர்களை அழித்து விட்டு வருகின்றேன் அம்மா.
வெற்றி உனது, வெற்றியோடு வா.
ஆமாம், இருந்தாலும் என் மனைவியை சந்திக்க வேண்டும். அவளிடத்தில் விடைபெற்று செல்ல வேண்டும்.
ஆமா, ஆயிரம் தான் தாய் உரைத்தாலும் தொட்டு தாலி கட்டிய மனைவிடத்தில் ஒரு வார்த்தை உரைத்து விட்டு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் கணவன் எப்பொழுது வருவாள் அவனுக்கு வெற்றி கிடைக்கும். நான் பூவோடு பொட்டாடு பூச மஞ்சளோடு என் கணவர் கட்டிய மாங்காளித்தோடு தீர்க்க சமகாலியாக வாழ வேண்டும் என்று.
வழி மீது விவேத்து காத்து கொண்டிருப்பார்.
ஆமாம்மா, சாமியிட சொல்லுவாரு, வரும்போது என் பொண்டாட்டிக்கிட்ட பத்து ரூபா வாங்கிட்டு வந்தாதான் துட்டு சேர்த்துன்றார்.
ஆமா, நீ உன் மாமியா கிட்ட வாங்காரு. ஏன்னா உங்க மாமியா பேர் லட்சுமி, அதனால அவருக்கு கிட்ட வாங்கிடுவாரு.
சரி, இருந்தாலும் அழைக்கின்றேன்.
லட்சுமியா சேர்த்து புறப்படு
கண்ணே மந்திரமாலை,
மகனே.
அழைத்து வருகிறேன். விடைபெற்று செல்ல வேண்டும்.
ஆகட்ட மகனே, அவருடைய வருகைக்காகவே வடிமேல் விடுவெடுத்து காத்துக் கொண்டிருக்கிறேன்.
புறப்படுங்கள், போகலாம்.
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியார், பாடலுக்கு உயிர் கொடுத்தது கண்ணதாசனே.
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரே, பாடலுக்கு உயிர் கொடுத்த கண்ணதாசரே,
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரே, பாடலுக்கு உயிர் கொடுத்தது கண்ணதாசனே.
கண்ணதாசரே.
காலமெல்லாம் வாழ்ந்து சென்ற காமராஜரே, நல்ல தொண்டை நானிலமே போற்றுது பாரு. இனிய தமிழ் தினம் பாடுங்கள், இன்பத்திலே இனிமை காணுங்கள், கருத்துடனே கதை கேளுங்கள், கண்ணியமா தமிழ் பேசுங்கள்.
இனிய தமிழ் பிரேம பாடுங்கள்.
தாயிருக்க வேறு ஒரு தெய்வம் தோன்றுமா? அன்னை தமிழ் இருக்க தனித்தலையில் மொழி வேண்டுமா? தாயிருக்க வேறு ஒரு தெய்வம் தோன்றுமா? அன்னை தமிழ் இருக்க தனித்தலைகள் மொழி வேண்டுமா? ஆங்கிலமும் கன்னடமும் அறிவை தூண்டுமா? ஆங்கிலமும் கன்னடமும் அறிவை தூண்டுமா? கபடங்கள் நீந்த மொழி நமக்கு வேண்டுமா?
சபலங்கள் நேர்ந்த மொழி
இனிய தமிழ் தினம் பாடுங்கள், இன்பத்திலே இனிமை காணுங்கள், கருத்துடனே கதை கேளுங்கள், கண்ணியமா தமிழ் பேசுங்கள். தன்னால் தன்னலமறிந்து தமிழுக்கு தலவணங்கி தலைவனாய் குடிமன மக்களுக்கு மன்னனாகி குறை கூறாமல் குடிமகனை குறித்திற்கே கொற்றவன் வந்தான் நன்றி. அதே போன்று வீர வன்னியனுக்கு மகனாக பிறந்து விசிரவசு என்ற பெயரோடு நான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என் தந்தை பார்க்க வேண்டும். அடுத்ததாக கேள்விப்பட்டேன், என்னவென்றே தெரியவில்லையே அப்பா.
மகனே வண்டியா, உன்னுடைய மகனை காணவில்லையே.
ஆமா அம்மா, அப்படியா மகனே?
ஆமா
அப்பா, உன்னை காண வேண்டும் என்றே உள்ளங்குடி தேவையே.
ஆஹா, அடடடா,
உன்னை காண வேண்டும் என்றே உள்ளம் குளிர்ந்தேனே இன்றே.
உன்னை காண வேண்டும் என்றே உள்ளங்குடி தேனை என்று உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த நாட்டிலே.
இந்த நாட்டிலே உன்னை போல் ஒருவர் இல்லை.
அன்பில் சிறந்தவரே, அறிவில் உயர்ந்தவரே,
அன்பில் சிறந்தவரே, அறிவில் உயர்ந்தவரே,
வாழ்க வாழ்க வாழ்க.
அன்பில் சிறந்தவரே, அறிவில் உயர்ந்தவரே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த நாட்டிலே.
நாட்டிலே உன்னை போல் ஒருவர் இல்லை.
பாட்டு திரவசு வணக்கம் அப்பா, வணக்கம்ப்பா.
பேரா, வாழ்க வாழ்க வாழ்க.
திருவசு வாழ்க வாழ்க மனதார.